இன்றைய சமையல் வந்து பாகற்காய் வனக்கல் சேர்த்து எப்படின்னு பார்க்கலாம். ஆயில் சேர்த்து சூடானதுக்கப்புறம் கடுகு, ஜீரகம், கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்குங்க தாளிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு பல், கருவேப்பிலை, காய் சேர்த்து நல்லா வணங்கி வரட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தண்ணி சேர்க்காதீங்க, ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ வந்து நாம் இதில் சேர்க்குறதுக்கு மஞ்சத்தூள் சிறிது, தனியாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். காய் நல்லா வணங்கிருச்சு. நம்ம இந்த மசாலாலாம் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு திரும்ப ஒரு டூ மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். காய் சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். பாவக்காய் பொறுத்த வரைக்கும் காய் வணங்கினதுக்கப்புறம் தான் உப்பு சேர்க்கணும். நாம் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா வணங்கினதுக்கப்புறம் கம்மியாயிரும். ஃபஸ்ட்டே சேர்த்தோன்னா காயோட அளவு எவ்வளோன்னு தெரியாது. காய் மூடி இருக்குது, நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி வணங்கியிருக்குன்ட்டு. திறந்துட்டு காட்டுறாருங்க. எப்படி வணங்கியிருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் நாம் கொஞ்சம் வெல்லம் சேர்த்து கலந்து கொடுத்துக்குங்க. அவ்வளோதான், ரெடி பாவக்காய் வணக்கல். வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டிங்கன்னா அந்த கசப்பு குறைஞ்சிரும். கலந்துட்டு காமிக்கிறாருங்க. வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்தாச்சு பாருங்கள். பாவக்காய் வணக்கல் ரெடி ஆயிடுச்சு. Thank you to all. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Take care, bye, thank you. பாருங்கள், நல்லா வணங்கி வந்துருச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம்.
இன்றைய சமையல் வெள்ளை சாதம், சிறுகீரை துவரம்பருப்பு கடையல். பாவக்காய் வணக்கியது. பாவக்காய் வணக்க வச்சாச்சு.